நவரசத்தையும் கலந்து உங்கள் முன் ஆட இருப்பது சேது மற்றும் தமிழ்.
இல்ல நானா? யோ மாமா, சும்மா இருக்க மாட்டியா நீ? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசிட்டு இருப்பியா?
மாப்பிள எல்லாரும் ஆடினாங்களே, நீ மட்டும் என்ன முடியாதுங்கிற?
அதானே
மாப்பிள வந்து நீ இப்ப ஆடணும்.
மாமா, என்னால முடியாது மாமா.
போடா.
மாப்பிள மாமா மட்டும் ஆடினாங்களே, நீ ஆடுறதுக்கு என்ன?
எழுந்திருச்சு ஆடு போ.
மாமா நீங்களே சொல்லுங்க மாமா.
ஏலே, ஏலே, உங்க அப்பா சொல்றாங்க, எந்திரிச்சு போடா.
ஏய் சேது, நீ தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஆத்தாவோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு சொன்ன. நாங்கெல்லாம் இந்த வேஷத்துக்கு மாறிட்டோம். எங்களெல்லாம் உள்ள இழுத்து விட்டு நீ மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
போ.
இத பாரு, அதெல்லாம் முடியாது. நீ போய் முதல்ல
அப்படி சொல்லுங்க மாமா.
இல்லப்பா.
எல்லாரும் கைத்தட்டி, அப்பதான் சேது வருவான்.
போடா போடா.
அப்பா, இல்லப்பா, வேணாம், சொன்னா கேளுங்கப்பா, வேணாம்ப்பா. அப்பா,
அட வா மாப்பிள, வா சும்மா போட்டுட்டு வா.
கூட்டு போ.
வாடி என் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், கோடி சந்திர உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
ஒரு கண்ணால தொலைஞ்ச ஒரு பொண்ணால வாகா இந்த வம்பால வல விரிச்சிட வந்தாளே.
பார்த்து வளைச்ச தேக்கு உன் பட்ட உடம்பு சோக்கு, என்ன குத்தும் குறும்பு மூக்கு, கொஞ்சம் ஓய்வை கொடுத்து தாக்கு.
என்னடி சித்திரமே இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அன்புல பெட்டகமே தங்க.
கட்டடமே ரத்தமே முத்தமே சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே, கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே.
அனைவருமே சிறப்பாக நடனமாடின இந்த தருணத்தில் இந்த ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சிக்கான நடுவர் அம்மாச்சி அவர்கள் இப்பொழுது தனது முடிவை சிறப்பாக நடனமாடிய ஜோடிக்கு 1,00,000 ரூபாய் பரிசு வழங்குவார்.
சரிடா.
அம்மாச்சி வாங்க.
இந்தடா.
வாங்க, மெதுவா வாங்க.
பாத்து வா.
என் கண்ணுங்களா, என் செல்லங்களா, என் பட்டு குட்டிங்களா, சும்மா சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஆட்டம் பின்னி பின்னி எடுத்துட்டியே. ராசாங்கம், நீ சிவாசி ரசிகன்னு எனக்கு தெரியும்.
ஆத்தா,
அப்படியே நீ சிவாசிய கண்ணு முன்னால கொண்டாந்து நிப்பாட்டுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையா. அப்படியே கண்ணுக்குள்ள ஒத்திக்கிற மாதிரி அருமையா இருந்துச்சுயா. அடியே மோகனா.
அத்தே,
உனக்குள்ள இம்புட்டு திறமையாடி.
சும்மா இருங்க அத்தை. ஐயோ.
இந்த திறமையெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள அமைதியா திரிஞ்சியா? சும்மா சொல்லக்கூடாதுரி, ஓன் டான்ஸும் அம்புட்டு நல்லா இருந்துச்சு.
சும்மா இருங்க அத்தை.
ராசாங்கத்துக்கும் மோகனாவுக்கும் எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க.
ஆத்தா என்ன இதெல்லாம் சன்னாசி?
அம்புட்டு நல்லா இருந்துச்சுல்ல. அடுத்ததா என் மகளும் சரி என் மருமகளும் சரி, பல வருஷம் கழிச்சு வஞ்சிக்கோட்டை வாலிபனை என் கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிறுத்திவிட்டாளுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைங்கிற மாதிரி ஆடிவிட்டாளுங்க. அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அடுத்து என் பேத்திங்க தாமரை சித்ரா. ஐயோ, அவளுகளும் நல்ல பாட்டு நல்ல டான்ஸு. அத கேட்கறதுக்கும் பாக்கறதுக்கும் அம்புட்டு எதமா இருந்துச்சு. அடே போஸு, சும்மா சொல்லக்கூடாதுடா, அவன் ஸ்டைல்ல கைய காலை ஆட்டி பரபரப்பா ஆடிட்டு போயிட்டான்.
போசு சூப்பர்ரா, சூப்பர்ரா
நடேசன் கருப்பெல்லாமே ஆடினாங்களே.
சூப்பர்ரா.
அடுத்ததா சேது தமிழ். டான்ஸ் ஆடுற ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்களே, என்னடா அது?
அம்மாச்சி, கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரி. அந்த கெமிஸ்ட்ரி உங்க ரெண்டு பேர் ஆட்டத்துல அடி தூள். சும்மா கிழி கிழின்னு கிழிச்சிட்டிய.
ஆனா எல்லாத்தையும் தாண்டி சிறப்பா டான்ஸ் ஆடி என்கிட்ட இருந்து 1,00,000 ரூபாய் பரிசு வாங்க போறது யாருன்னா?
யாரா இருக்கும்?
யார பத்தா? யாரு?
சொல்லுங்க அப்பத்தா.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, சொல்றேன் சொல்றேன். அது வேற யாரும் இல்ல, என் மகன் ராசாங்கமும் என் மருமக மோகனாவும் தான்.
என்ன எனக்கு எதுக்கு எதுக்கு இப்ப எனக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கிய? பிள்ளைங்களுக்கு யாருக்காவது கொடுங்க ஆத்தா.
அதெல்லாம் முடியாது ராசாங்கம். நாட்டுக்கே அமைச்சரா இருந்தாலும் ஆத்தா ஆசைப்பட்டதுக்காக ஆடி தூள் கலப்பனல்ல, உனக்குத்தே இந்த பரிசு. அடியே அதை எடுத்துட்டு வாடி.
அம்மாச்சி என்கிட்ட கூட நான் வச்சுக்கிறேன்.
இதை வச்சுக்க. வச்சிட்றேன். யாருக்கிட்டையாவது 1 ரூபா காசு வச்சிருக்கீங்களா?
அதான் நான் வச்சிருக்கேன். இந்தாத்தா, இந்தா.
இந்தாம்மா.
இதை புடி,
இது புடி.
இன்னைக்கு சிறப்பா ஆடி என்கிட்ட இருந்து 1,00,000 ரூபாய் பரிசு வாங்குறது என் மகன் ராசாங்கமும் என் மருமக மோகனாவும் தான். இந்தாங்க புடிங்க. வாங்கிங்க.
ஏய், கிழவிக்கு எப்படி ஓர வஞ்சனை பாத்தியா? மகனுக்கும் மருமகளுக்கும் பரிசு கொடுத்துருக்கு பாத்தியா? சொந்த வீட்டு காசை வெளிய போக விடுதா பாரு. பீரோல மேல் தட்டுல இருந்த பணத்தை தூக்கி கீழடுக்குல வச்ச கதையா இருக்கு. நான்லாம் உசுர கொடுத்து ஆடினேன், எனக்கு பரிசு கொடுத்ததா அது? ச்சே.
நான் மட்டும் என்ன சும்மா வாடினேன்? கிழவி ஓர வஞ்சனை பண்ணிருக்குமா?
இது இல்லாம ஒரு சிறப்பு பரிசும் இருக்கே.
அப்பதா என்ன அப்பதா சொல்ல? அப்பதா
சொல்றேன் சொல்றேன். நல்ல கெமிஸ்ட்ரியோட ஆடின சேதுவுக்கும் தமிழுக்கும் சிறந்த ஜோடிக்கான பரிசு. இவங்களுக்கு ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுக்க போறேன். சாவித்திரி அதை எடு, எடுடி.
புடி.
சேது இங்க வாய்யா. வாடி. இந்தா நீ வாடி, சேர்ந்து வாங்குங்க.